தற்போது உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். kanyakumariயில் கடல் உள்வாங்கி காணப்படுவதால் சுற்றுலா பயணிகள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். சுற்றுலா பயணிகளுக்கான படகு இயக்கம் தற்காலிகமாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் எமது செய்தியாளர் ஜெயஹரன் இணைகிறார். வணக்கம் ஜெயகரன், இது குறித்தான தகவல்கள்.
நிச்சயமா சாரதா, சர்வதேச சுற்றுலா மையமான kanyakumariயை பொறுத்த வரைக்கும் எல்லா காலகட்டத்திலும் சுற்றுலா பயணிகள் வந்து செல்லக்கூடிய ஒரு பகுதியாகும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா விடுமுறை காலங்கள் மற்ற காலங்கள் பார்த்தீர்கள் என்றால் சுற்றுலா பயணிகள் வருகை மற்ற காலங்களை விட கூடுதலாக இருக்கும். தற்போது பார்த்தீர்கள் என்றால் காலாண்டு விடுமுறை காலகட்டம் அமலில் இருந்து வருகிறது. எனவே தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, கேரளாவிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் kanyakumariக்கு காலை மாலை இரு நேரங்களும் வந்து செல்கிறார்கள். காலை நேரத்தில் சூரிய உதயத்தை பார்ப்பதற்கும் மாலை நேரத்தில் சூரியன் அஸ்தமனம் காட்சிகளை பார்ப்பதற்காகவும் சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்து செல்கிறார்கள். kanyakumariக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் அனைவரும் விரும்புவது கடல் நடுவே சுற்றுலா படகுகளில் செல்வதையே அதிகமாக விரும்புகிறார்கள். அந்த வகையில் பார்த்தீர்கள் இன்று காலை பார்த்தீர்கள் கடல் உள்வாங்கி காணப்படுவதால் சுற்றுலா படகுகள் இயக்கம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. கடலில் இயல்பு நிலை திரும்பிய பின்பே மீண்டும் சுற்றுலா படகுகள் இயக்கப்படும் என கூறப்படுகிறது. குறைந்தது இரண்டு அல்லது மூன்று மணி நேரத்தில் இயல்பு நிலை திரும்பும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகளை ஏமாற்றம் அடைந்து செல்கின்றனர். சாரதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெயஹரன்.